காளி பெரும்பளையம் பார்த்தான்.
ஆ
சனங்கு சாக்கில் திரவிய பணத்தை மூட்டை மூட்டையா கட்டி அட்டியல் போட்டு வச்சான்.
ஆச்சா.
அப்ப அங்க என்ன நடக்கு?
என்னய்யா
தங்க காசை நம்மளால தூக்கிட்டு போக முடியாது.
போக முடியாதா?
அதனால நம்ம என்ன செய்யலாம் அப்படி மனதில் நினைக்கும் பொழுது நம்ம பாண்டி நாட்டில இருந்து மலையாள சீமைக்கு கச்சை வியாபாரம் வாங்கினதுக்கு யாரு போறாங்க?
ஆ ஆமாம். ஆ ஆமாம். யார் யார் ஐயா போகிறாங்க?
பொதிமாட்டுக்காரங்க போறாங்க. பொதிமாட்டை பத்திக்கிட்டு கச்சவடை வியாபாரத்துக்கு போறாங்க.
ஆமாம். யாரு?
ஆதி மலையாளத்து சீமையில விளையக்கூடிய மூலிகை பொருட்கள் எல்லாம் குறைந்த விலைக்கு வாங்கிட்டு வந்து நம்ம நாட்டில் விற்று அவங்க வயத்தை கழுவிட்டு வராங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பாண்டிய நாடு கொண்டாடுறாங்க. ஆமாம்.
அப்படி இருக்க பொதிமாட்டுக்காரங்க எங்க போறாங்க?
எங்கய்யா?
கொட்டாரக்கரைக்கு எங்க?
ஆ ஆ
மேற்க இருந்து ஒரு குரூப்பு பத்திக்கிட்டு கிழக்க வரோம், கிழக்க இருந்து ஒரு குரூப்பு மேற்க பத்திக்கிட்டு போறோம்.
ஆமாம். பதிட்டு போகிறான்.
உன்னைய பத்தி மேய்க்கதே பெரிய இது.
மொத்தம் மொத்தமா பொதிமாட்டை பத்திக்கிட்டு வந்துக்கிட்டும் போய்கிட்டுமா இருக்கான். ஏன்னா இவனுக்கு இங்க கஞ்சிக்கு வழி இல்லை, அதனால போறான்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாய்யா.
ஆமா.
ஆ எவ்வளோ பணம் பெறுது நாடு இல்லையா?
என்ன
கொல்லங்கொச்சி கோழு கூடு குலுங்கு மலையாள தேசத்துல
ஆ ஆமாம்.
என்ன
கச்சவட வியாபாரத்திற்கு பாண்டி நாட்டுக்காரங்க பொதிமாட்டை பத்திக்கிட்டு போறாங்க.
போத்தல
சரி.
அந்த பொதிமாட்டுக்காரரை கூப்பிட்டாரு.
என்ன
என்ன
ஏ பொதிமாட்டுக்காரர்களே
ஏ காரங்களா
ஓ பொதிமாட்டுக்காரரா
இங்க வாங்க, இன்னைக்கு நீங்க
இங்கே வருமையா? ஆ
என்ன வேண்டாம், இன்னைக்கு
கச்சவடை வியாபாரத்துக்கு போக வேண்டாம்.
வேண்டாம்.
வேண்டாம், நீங்க போக வேண்டாம்.
இதுல இருக்கிறது அம்புட்டும் தங்க காசு.
சரி.
உங்க மாட்டை இன்னைக்கு எனக்கு,
இதை கொண்டு வந்து என் ஊர்ல என் நாட்டுல என் அரண்மனைக்கு கொண்டு வந்து தாங்க,
ஆமா எனக்கு கொண்டு
ஆமாம்.
உங்களுக்கு 50 பொன் சம்பளம் தாரேன்,
வாங்க.
தாரா.
ஒவ்வொரு மாட்டுக்கு செமைக்கு தக்கன கூலியை தார வாங்கிக்கோங்க.
கூலிய தாரேன்,
ஆ ஆமாம்.
ஆமா
50 பொன் சம்பளம் தாரேன்,
சரி.
ஆமா.
9 பொன் வெகுமதியும் தரேன்.
ஆ
உங்களுக்கு உங்க மாடு நல்லா செவந்தா வெகுமதியும் தாரேன்.
சரி.
அப்ப வந்து அந்த பொதிமாட்டுக்காரங்க பேசுனாங்க,
ஆ
என்ன
50 பொன் சம்பளம் நம்ம என்னைக்கு பார்க்க போறோம்,
பார்க்கமா.
இல்லையா, நம்ம வித்ததுல ஒண்ணுமே இல்லையா நமக்கு.
ஒண்ணுமே இல்லையே.
ஆ சரி.
ஆமா. என்ன
அதனால இவன் சொல்றத மாந்திரவாதி சொல்றத கேட்போமே.
அன்னைக்கு அந்த கேரளாக்காரர் சொன்னதைத்தான் இன்னைக்கு நம்மால் நம்புதான்.
என்ன? ஆ
மேக்க கூட 10 ரூபா கூட கொடுப்பான், கிடைக்கும் 10 ரூபா.
ஆமாம். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமாய்யா?
அன்னைக்கு அந்த காளிப்பள்ளியன் சொன்னா 10 ரூபா கூட தரோம்னு, இன்னைக்கு அதைத்தான் நம்ம ஆளு நம்பி போய்கிட்டு இருக்கான்.
ஆ
10 ரூபா கூட கிடைக்கும் அங்க போனான்.
ஐயா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா
கண்ணாடி எவடை பொரியதுமோ அவடை தகன அவர் பைசா கிட்டும்.
அவன் கிட்டும்னு சொன்னான், இவன் அதை நம்பித்தான் இன்னைக்கும் போறான் 10 ரூபா கிடைக்கும்னு.
ஆ ஆமாம்.
ஆமா.
ஆ
அதனால
என்ன
சரி.
மலையாளத்து சீமையில இதை கொண்டு வந்து அரண்மனைக்கு தந்தீங்கன்னா உங்களுக்கு பொன் பொருள் தரேன்னு சொல்லாமோ பொதிமாட்டுக்காரங்க அவங்க மாட்டெல்லாம் அட்டியல் போட்டாங்க.
ஆ சொல்லவும் என்ன போட்டாங்க?
எல்லா மாடும் ஒண்ணு போல பொதி சமக்காத.
செமக்கா இல்ல நம்மளை மாதிரி தானே.
ஆமா, குடத்துல இருக்க எங்க அண்ணன் 50 கிலோ தான் சமைப்பான்,
ஆ ஆமாம். செமக்க முடியாது அவரு.
ஆமா, அவன் அண்ணன் குடத்துல இருக்கானா முழு மாடு, அவன் 50 கிலோ சமைப்பான்.
ஆ அவர் செமக்க முடியாது முடியாது முடியாது.
சமைக்க முடியாதா? ஊழச்சதையாப்போ.
ஆமாம்.
இல்லைன்னு முழு மாடு இல்ல சமைக்கும். சண்டால நீங்க நல்லா இருப்பீடா போங்க.
முழு மாடுனா தேவனு தான் நிற்கும்.
ஆமா
அதனால அந்தந்த மாட்டுக்கு ஏத்த மாதிரி அங்கங்க பொதிய போட்டாங்க.
ஆ
இது முழு மாடுனே, ஆனா சண்டி மாடு ஒன்னும் சமக்காது, அது புடுங்கி போய்கிட்டு தான் இருக்கும்.
சரி. ஆ ஆ செமக்காது. கொம்பிட்டு அடிக்கணும் நோக்காரில்ல.
ஆமா.
ஆ எப்படி எப்படியா?
அங்க எப்படி பொது போட்டாங்க தெரியுமா? அங்க நல்ல மாட்டுக்கு ஒரு பொதியா ஒரு பொதியா,
ஒரு போதியா
ஒரே போதியோ
அங்க சவண்ட மாட்டுக்கு அறபோதியா அறபோதி
அரபதியோ
அல்லே மாட்டுக்கு ஒரு பொதியா ஒரு பொதியா,
ஒரு போதியா.
அச்சவட்ட மாட்டுக்கு அரை பொதியா அரை பொதியா.
அந்த சண்டை மாட்டுக்கு முக்கால் போதே முக்கால் போதே.
முக்கால் போதே
முக்கால் போதே.
அங்க சகண்ட மாட்டுக்கு கால் போதியா கால் போதே
கால் போதே
சண்டி மாட்டுக்கு முக்கால் போதே முக்கால் போதே.
முக்கா போதே
முக்கால் போதே.
என்னை நொண்டி மாட்டுக்கு கால் போதியா கால் போதியா.
பணத்தை போதி போட்டல்லவோ பணத்தை போதி போட்டல்லவோ பொதி மாட்டுக்காரரெல்லாம் பொதி மாட்டை பத்தி கொண்டு கொட்டார கரையை வெட்டி நந்தன் புழல் ஊரதற்கு நந்தன் புழல் ஊரதற்கு அவர்
ஊரதற்கு
தகத்தை
பொதி மாட்டை பத்தி வாரார்.
நந்த போனல் ஊதலுக்கே நந்து போனல் ஊதலுக்கே பொதிமாட்ட பத்தி வாரார்.
பொதி மாட்டை பத்தி வாரார்.
ஏ
நந்தன் புழல் ஊரதியிலே நாலு தலைய திருவதியிலே புலையனோட வளாகத்தில அரண்மனைக்கு வாராரு அரண்மனைக்கு வாராரு. ஏ பொதி மாட்டுக்காரர்களும்
அரமனைக்கு வாராரே அரமனைக்கு வாராரே பொதிமாட்ட பத்தி கொண்டு.
இங்கு பொதி மாட்டுக்காரர் எல்லாம். அப்போ பார்த்தான் நந்தன் பெரும்புலையன்
அம்மா
ஆமா.
காளி பெரும்புலையன்
ஆ
என்ன என்ன சொல்கிறார்?
என்ன சொல்றான்? உழைத்தவர் வேர்வ பூமியில விழுதுக்கு முன்னோக்கிட்டு அவருக்கு கூலியை கொடுக்கணும்.
அம்மா கொடுக்கணும்ல.
அதனால 50 பவுன் சம்பளமோ
என்ன அம்மா
ஆ
அவன் சொன்னது போல் 9 பவுன் வெகுமதியும் கொடுத்தான்.
ஆ ஆ
கொள்ளையடித்து வந்தானே, களவாடிட்டு வந்த பணத்தை பாதியை வட்டிக்கு கொடுத்தான்.
கொடுத்தால்.
பாதியை வீட்டுக்குள்ள அட்டியல் போட்டு அடுக்கி வைத்தான்.
ஆமா.
பாதியை இவங்க கொண்டு போய் அவங்களால என்ன முடியுமோ அதை பூமியை தொலைத்து
சரி. ஆமா.
ஆள் துணரை கிணற்று மூலமாக என்ன செஞ்சாங்க, அவங்களால முடிஞ்ச பயிர்களை செஞ்சாங்க.
ஆ என்ன என்ன செய்தான்? ஆமா.
அப்படி இருக்கவும் இந்த கொட்டார கரையிலே குமரி பகவதியால் வாசலில தெற்கு வாசலில திருவாச்சி மலை மட்டுக்குள்ள 7 கடார பணத்தை பறிகொடுத்து நிற்கிறார் எங்க ஐயா கருத்தபாண்டி சுடலை.
ஆமையா. வாதல்ல. ஆமா. ஆ தொடல தொடல.
கருத்தபாண்டி சுடலை 7 கடார பணத்தை பறிகொடுத்து நிற்கார் பாருங்க.
ஆமா. நிக்காரா.
பதறி முழித்தார்.
ஆமா.
நேரா அம்மா கிட்ட போனார்.
ஆ அம்மா ஏம்மா, ஆ என்ன அம்மா
அம்மா கிட்ட போய், எம்மா, ஏ பகவதி, எம்மா, நீ என்கிட்ட கொடுத்த 7 கடார திரவிய பணத்தை கள்ளன் களவு கொண்டு போனான் அம்மா.
ஆமா கட்டு களைஞ்சு வச்ச. ஆ என் காவலில் கட்டும் களைஞ்சு வச்சையா.
என்னது? ஆமா, கள்ளன் களவு கொண்டு போனான்.
ஆ ஆமா ஆ ஆமா ஆனால்
என் இடத்துல வந்து விளையாட வேண்டுமானா இந்த நந்தன்புழலூரிலே நாலுகு தாலிய திருவிழ புலையனோட வளாகத்துல மாந்திரவாதி காளி பெரும்புலையன் இருக்கான்.
தெருவில் ஆமையா அவனாக தான் இருக்க முடியும்.
அவனால மட்டும்தான் என்கிட்ட வர முடியும்.
சரி.
இருந்தாலும் பரவாயில்லம்மா, அவளுக்கு ஒரு அழகான மகா இருக்கா, நம்மளை கட்டி தருவதாக சொல்லி, எனக்கு கட்டி தருவதாக சொல்லி பரிச பணமா எடுத்துட்டு போயிருக்கான்.
ஆமா இருக்கா. ஆமா சொல்லி பரிச பணமாக கொண்டு போயிருக்கான்.
அதனால எனக்கு வாழ்த்தி வரங்கொடு, வல்லயத்தை கை கொடு, போற்றி வரங்கொடு, பொன் பிரம்பை கை கொடு அப்படின்னு மாயாண்டி சொன்ன போது, மாயாண்டி சொன்ன போது பார்த்துட்டாளே பகவதியா, என் மகனே மாயாண்டி கருத்த பாண்டி தொடர ஐயா, மலையாளம் போக வேண்டாம், மலையாளம் போக வேண்டாம், ஏ என் மகனே மாயாண்டி,
கொடுமா கை கொடு. ஆமா கொடுமா. அம்மா
மலையாளம் போக வேண்டாம், மலையாளம் போக வேண்டாம் எம்மகனே மாயாண்டு.
ஏ ஐயோ
மலையாளம் போக வேண்டாம் என் மகனே மாயாண்டி, மலையாளம் என்று சொல்ல மறந்துடுடா மாயாண்டி.
மாயாண்டி மாயாண்டி பண்ணிருப்பா.
ஏ கருத்த பாண்டி சுடல, மலையாளம் வேண்டவே வேண்டாம், மாந்திரவாதிகள் பெருத்த நாடு.
ஏ ஐயா வேண்டாம் வேண்டாம். ஆமா வேற என்ன?
அது மட்டும் இல்ல, நீ இருக்க அழகுக்கு ஆளிலே ஆளழகன், ஆணழகன், அறிவழகன்.
அம்மா ஆ ஆமா அறிவழகன்.
நீ இருக்க அழகுக்கு மலையாள தெருவுல நீ வீதியில நடந்து போனேன்னு வச்சுக்கோ, அச்சுமார் பெண்கள் இருக்கா பாருங்க, தாசிமார் பெண்கள் உன்னை பார்த்தா சும்மா விட மாட்டாங்க.
சரி. ஆமா பெண்களெல்லாம் ஆ விட மாட்டாளப்பா. ஆமா ஏ மாயாண்டி
என் மகனே மாயாண்டி, கொள்ளை கண்ணு தாசி அவள் கூப்பிடுவா கையை தட்டி, குளிர்ந்த நின்று அழைப்பாளே, குளிர்ந்த நின்று அழைத்தாளானா, குளிர்ந்த நின்று அழைத்தாளா, குல மோசம் வந்து சேரும் அப்பா,
புருஷன் என்று அழைத்தானா, புருஷன் என்று அழைத்தானா, மோசம் வந்து சேருமாடோ.
குல மோசம் வந்து ஏ என் மகனே மாயாண்டி கருத்த பாண்டி தொடல ஐயா, கோழி கண்ணு தாசி அவள், ஆந்தை கண்ணு தாசி அவள், கூப்பிடுவா கையை தட்டி, அத்தான் என்று அழைப்பாளே, ஆண்டியான மாயாண்டி, அத்தான் என்று அழைத்தாளானா, அத்தான் என்று அழைத்தாளானா, அநியாயம் வந்து சேரும்.
அழைப்பாளே அழைப்பாளே அழைத்தானா, அத்தான் என்று அழைத்தானா, அத்தான் என்று அழைத்தானா, ஆணை மோசம் வந்து சேருவாயே.
ஏ கருத்த பாண்டி சொடல, ஏ என் மகனே மாயாண்டி பாம்பு கண்ணு தாசியவள் கூப்பிடுவா கையை தட்டி பச்சான் என்று அழைப்பாளே, பச்சான் என்று அழைத்தாளானா, பச்சான் என்று அழைத்தாளானா பவா மோசம் வந்து சேரும் அப்பா.
ஆண்டி தட்டி பாப்ப கண்ணே சக்களத்தே, பாப்பே கண்ணே சக்களத்தே, வத்தவன் அழைப்பாளே.
மாறு கண்ணு தாசியவள் கூப்பிடுவா கையை தட்டி மச்சான் என்று அழைப்பாளே, மச்சான் என்று அழைத்தாளானா என் மகனை மாயாண்டி கருத பாண்டி தொடல ஐயா மச்சான் என்று அழைத்தாளானா, மச்சான் என்று அழைத்தாளானா மகா மோசம் வந்து சேரும் அப்பா,
மச்சான் என்று அழைத்தாளானா, மச்சான் என்று அழைத்தாளானா, சேருமடோ ஏ ஐயா,
மகா மோசம் வந்து சேரும் அப்பா. ஏ வேலை ஐயா, ஏ கருத்த பாண்டி சொடல ஐயா,
ஐயோ வேள ஐயா, வேலையான உனக்கு வேலை ஐயா,
ஏ வேலை ஐயா,
ஏ கருத்த பாண்டி சொடல ஐயோ.
உனக்கு சாம நல்ல சாமம் ஐயா.
ஆஜாபம் ஐயா,
ஏ கருத்த பாண்டி சொடல ஐயா, உனக்கு சாம நல்ல சாம.
சுடல ஐயா,
ஏ கருத்த பாண்டி சொடல ஐயா, நம்ம அல்வா போல திங்கலாமே, நீ எடுக்கலாமே, போல திங்கலாமே, போல முடங்கலாமே. ஏ மேல அண்ணாவே எங்க இருந்தாலும் கோயிலுக்கு வருமாறு விழா கமிட்டியார் அன்போடு அழைக்கிறார்கள். மேல அண்ணாவே கருத்த பாண்டி தொடலை கேட்டார் அடிவயிற்று எலும்பையெல்லாம் அல்வா போல திங்கலாமே, எடுப்பலும் நுறுக்கலாமே, இனிப்பு சேவ திங்கலாமே, விளையாடும் விளையாடும் சமயமாய் களமதியில ஏ சுடல ஐயா, ஏ கருத்த பாண்டி சுடல, நம்ம சித்தப்ப நந்திங்கலாமே போதுடல ஐயா. ஏ ஒளிய சுடல கண்ணே, நமது தப்ப நந்திங்கலாமே. உனக்கு உங்க மரம் புளிய மரம் ஏ சுடல ஐயா. ஏ ஒளிய கருத்த பாண்டி, உனக்கு பொல்லாத மயான போதுடல ஐயா. ஏ ஒளிய சுடல மாடா சுடல எட்டு மாத தோழியாவ ஏ சுடல ஐயா. ஏ ஒளிய சுடல மாடா, ஏ கருத்த பாண்டி சுடல, நம்ம இருந்து பேரா இரு போதுடல ஐயா. ஏ நம்ம கரண்ட கால எலும்பு எல்லாம் ஏ சுடல ஐயா. ஏ கருத்த.